ஹாய் நிவி அக்கா, இனி அக்கா, இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணாவே பாக்குறேன் தெரியுமா?
ம், அப்படியா? ரொம்ப சந்தோஷமா?
ஏன்க்கா இவ்ளோ சலிச்சிட்டு சொல்ற? நான் எவ்வளவு சந்தோஷமா சொல்றேன். இனி அக்கா, என்ன ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ம், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு திவி. அது எப்படி என் தங்கச்சி நான் மறக்க முடியும்?
அது சரிங்கக்கா, நீங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து பேசினா மட்டும்தான் யார் நிவி அக்கா யார் இனி அக்கான்னு தெரியுது.
ம், அப்படியா திவி?
அக்கா, நிவி அக்கா தான் சோகமா இருக்காங்க, நீங்களுமா? என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சோகமா இருக்கீங்க? என்ன
தின்னி முட்டை, உனக்கு தெரியாது நான் இங்க ஏன் சோகமா இருக்கோன்னு? ஏறும மாடு, உனக்கு எல்லா விஷயம் தெரியும்ல, தெரிஞ்சு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற.
அக்கா, என்னன்னு கேட்டது ஒரு குத்தமா? என்னக்கா, நம்ம வீட்ல இன்னைக்கு விசேஷம் தானே, சந்தோஷமா இருக்கலாம்ல. உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? அம்மா நிறைய சமைச்சு வச்சிருக்காங்க. பஜ்ஜி, போண்டா, அதிரசம், அப்பப்பா நிறைய இருக்கு. பாயாசம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ரெண்டு டைப் பாயாசம், ஒண்ணு பால் பாயாசம், இன்னொன்னு பருப்பு பாயாசம். அக்கா, உனக்கு பால் பாயாசம் ரொம்ப பிடிக்கும்ல? இனி அக்கா, உங்களுக்கு என்ன பாயாசம் பிடிக்கும்?
எனக்கு பாயாசமே பிடிக்காது.
ஐயோ, சரி பரவாயில்ல, உங்க பங்கைய வாங்கி எனக்கே குத்துறீங்க. நிவி அக்கா, எதை சாப்பிடுறதுன்னே தெரியல, அவ்வளவு இருக்கு. ஐயோ, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எரும மாடு, நான் இங்க கொலை காண்டில் இருக்கேன், வெறுப்பேத்திட்டு இருக்கியா? இங்க பாரு, சோத்துல கொண்டு போய் உன்னை முக்கி எடுத்துருவேன் பாத்துக்க. போயிடு ஒழுங்கு மரியாதையா.
பாருங்க இனி அக்கா, இந்த நிவி அக்கா எப்பவுமே இப்படிதான் என் மேல கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்ப என்ன சொன்னேன்? சாப்பிடுறதுக்கு நிறைய இருக்குன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமாக்கா?
திவி, நிவியாவது வாய் திறந்து சொல்லிட்டா, என்னால சொல்ல முடியல திவி. ஓ திவி,
என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? சரி போங்க, நான் போய் சாப்பிடுறேன். உங்களுக்கு ஏதாவது கொண்டு வரவா? அதிரசம் வேணா ஆளு கொண்டு வந்து கொண்டு வரட்டுமா?
போயிடு, இல்ல இங்கேயே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் பாத்துக்க, போயிடு.
அம்மாடியோ, நிவி அக்கா ரொம்ப கொலவெறியில தான் இருக்கா போல இருக்கே. சரி, எதுக்கு அக்கா கோவமா இருக்கா? அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன ஃபங்க்ஷனு?
திவி அக்கா, இல்ல நரேன் ஏதாவது கால் பண்ணாரா? இல்லக்கா. சக்தி மாமா ஏதாவது கால் பண்ணாரா? இல்ல நிவி. ஆனா சக்தி மாமா தான் முன்னாடியே சொல்லிட்டாருல்ல, என்னால வர முடியாது, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குன்னு அங்க போகணும்னு சொல்லிட்டாரு. அதனால அவரால் வர முடியாது. ஆனா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன்னு மட்டும் சொல்லியிருக்காரு.
நரேனாவது வந்திருக்கலாம்ல. நரேன் வரேன்னு தான்க்கா சொல்லியிருக்கான். அவன் மட்டும் வரல, நான் அவனை கொலை பண்ணிடுவேன்னு அவனுக்கு தெரியும்க்கா. அதனால கண்டிப்பா வந்துருவான். அவனும் வரல, நீ கவலைப்படாதக்கா. வந்திருக்கான் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் பாயாசத்துல பாய்சனை கலக்கி கொடுத்துடலாம்க்கா. கேஸே ஆனாலும் பரவாயில்ல, பாத்துடலாம் விடுக்கா. ஐயோ நிவி, அது தப்பு இல்ல. தப்புதான், அதுக்கு என்னக்கா பண்ண முடியும்? அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டா போக முடியும்? என்ன நீ கல்யாணம் பண்ணிட்டு போப் போறியா என்ன? இல்ல இல்ல, எனக்கெல்லாம் இந்த கல்யாணம் வேணாப்பா. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது சக்தி கூட மட்டும்தான். நான் வேற எவனையும் கட்டிக்க மாட்டேன். அதுக்குதான்க்கா சொல்றேன், இவனுங்களை போட்டு தள்ளிடுவோம். இவனுங்களை போட்டு தள்ளிட்டோம்னு வச்சுக்க, நமக்கு அம்மா அப்பா வேற மாப்பிள்ளைய பார்க்கவே மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு சக்தி மாமா, எனக்கு நரேன். எப்படி ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனா போட்டு தள்ளுற ப்ராசஸ் தான் ரொம்ப பெருசா இருக்கேன்னு பாக்குறேன். வேற என்னக்கா பண்றது? நீ ஏதாவது பிளான் வச்சுதான் சொல்லு, நம்ம வேணா அது வேணா பண்ணுவோம். நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன் நிவி. நிவி, கொலை பண்றதெல்லாம் பெரிய குத்தம். அதுக்கு பதிலா இந்த பாயசத்துல உப்பு அந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்து அவங்கள ஓட விட்டுடலாமா? ஐயோ அக்கா, இது ஏதோ பழைய பிளான் மாதிரி இருக்கே. இதுக்கெல்லாம் அசருவானுங்க அவனுங்க. நீ சொல்றது ஒரு வகையில நல்லா தான் இருக்கு. வேணும்னா அப்படி கூட ட்ரை பண்ணலாம் தான். ஆனாலும் உப்புக்கு பதிலா நம்ம பேதி மாத்திரை ட்ரை பண்ணா எப்படிக்கா? அது கூட நல்ல ஐடியா தான். ஆனா திடீர்னு பேதி மாத்திரைக்கு நம்ம எங்க போறது? அதெல்லாம் நேத்தே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். பேதி மாத்திரை, பாய்சன் டேப்லெட்டு, தூக்க மாத்திரை, அது இதுன்னு எல்லாம் மெடிக்கல் ஷாப்ல இருந்து ஒரு லோடே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். எல்லாம் ஹேண்ட்பேக்ல இருக்கு. அது சரி, அப்ப நீ எல்லாம் செட்டப்போட தான் இருக்க. ஆமாக்கா, வேற என்ன பண்ண? இவனுங்களை நம்பி இவனுங்க வராம போயிட்டானுங்கன்னா அதனாலதான் நம்மளே நம்மளை எப்படியாவது காப்பாத்திக்கணும்ல. அதுக்குதான் முன்னெச்சரிக்கையா இதெல்லாம் நேத்தே வேலை விட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா, இந்த ஃப்ளோல இவனுங்கன்னு சொன்னியே, சக்தி மாமாவையும் சேர்த்து தானே? ஆஹா, அக்கா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே. அக்கா அது ஒண்ணும் இல்லை, அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சுல. நான் போய் சக்தி மாமாவை அவன் இவன் சொல்லுவேனா? நான் நிறைய மட்டும்தான்க்கா சொன்னேன், சக்தி மாமாவெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத. ம் இல்ல, சக்தி மாமாவெல்லாம் அப்படி சொல்லிடாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. சொல்ல மாட்டேன்க்கா, சொல்ல மாட்டேன், தெரியாம வாய் தவறி வந்துருச்சு. சரி, இப்ப அதை விடு. இப்ப இங்க நடக்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுக்கா. என்ன பண்ணலாம்? பேதி மாத்திரையை கலந்துடலாமா? ம், அது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. குடிச்ச கொஞ்ச நேரத்துல வயித்த கலக்கிடும்ல, அப்ப ஆளுக்கு ஒருத்தரா ஓடுவாங்கல்ல, அப்புறம் அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டு நமக்கு இந்த பொண்ணே வேணான்னு தலை தெறிக்க ஓடினாலும் ஓடுவாங்கல்ல, தலை தெறிக்க ஓடினாலும் ஓடுவாங்கல்ல, ஓடிடுவாங்க. நம்ம கவலையே பட வேணாம். அப்போ பேதி மாத்திரை தான் கரெக்டான ஐடியா. போட்டுடுவோமா? ம், போட்டுடுவோம். ஆமா, அம்மா இருப்பாங்களே, எப்படி போடுறது? அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதக்கா. அத ஒரு திண்ணி முட்டையை வளர்த்துட்டு இருக்கோமே, அதுகிட்ட சொன்னா போதும், அது அம்மாவை கரெக்ட் பண்ணிடும். நம்ம கிச்சன்ல போயிட்டு அதுக்குள்ள ஆக வேண்டிய வேலையை கடகடன்னு பண்ணிடலாம். வாக்கா போவோம்.
அக்கா, என் பக்கம் இருக்கிறது தம்பிக்காரனுக்கு. ம், அப்ப என் பக்கம் இருக்கிறது அண்ணனுக்கு. ம், உனக்கு எத்தனை மாத்திரை போடணும்னு தோணுதோ போட்டுக்க. நான் அவனுக்கு எத்தனை மாத்திரை போட போறேன்னு பாத்துக்கக்கா. என்ன பொண்ணு பார்க்கணும்னு இந்த வீட்டுக்கு வந்தால அதுக்கு ஒரு மாத்திரை. அதுலயும் அக்கா தங்கச்சி இருக்கிற வீட்டுக்கு தான் வருவேன்னு அடம் பிடிச்சு வந்தானுங்க பாருங்க, அதுக்கு ஒரு மாத்திரை. அவனை அவன் என்னை பாக்குறதுக்கு முன்னாடியே பிடிச்சிருச்சாமா. அப்படி பிடிச்சிருச்சுன்னு சொன்னால அதுக்கு ஒரு மாத்திரை. ஆ இல்ல இல்ல பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான்ல, அதுக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு டபுள் டோஸா போட்டுருவோம், ரெண்டு மாத்திரை. அவ்வளவுதானா? இல்லக்கா, எனக்கு அம்மா அப்பா மேலேயே செம கோவம். நம்ம மனசுல என்ன இருக்குன்னு கேட்காமலேயே வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்தாங்க பத்தியா, அதனால அவங்க மேல இருக்க கோவத்தையும் சேர்த்து இவனுக்கே போட்டுறேன். அம்மாக்கு ஒரு மாத்திரை, அப்பாக்கு ஒரு மாத்திரை, ஆக மொத்தம் ஆறு மாத்திரை. என் சார்பா அவனுக்கு ஆறு மாத்திரை போட்டுட்டேன். இத குடிச்சிட்டு மவனு ரெஸ்ட் ரூம்லயே தூங்கிடணும். நீ எத்தனை போட போற? நீ எத்தனை போட்டேன்னு சொன்ன? நான் என்ன ஒரு ஆறு போட்டிருப்பேன். ஆமா ஆமா, ஆறு தான் போட்டிருக்கேன். ஏன்க்கா? இல்ல கேட்டேன். அப்பனா ஒரு எட்டு போடுறேன். அடி பாவி அக்கா, நீ என்னோட பெரிய கொலகாரியா இருப்ப போல இருக்கே. இல்ல நிவி, நீ இதை குடிச்சிட்டு உடம்பெல்லாம் சரியாயிடுச்சுன்னு மறுபடியும் பொண்ணு பார்க்க வந்துடக்கூடாதுல்ல, அதுக்குதான் அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா போடுறேன். இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அவனுங்க மனசுல தோணணும்ல, அதுக்காக தான். ஓ அப்படி. ம் சரி சரி, உன் இஷ்டம். எட்டு என்ன பத்து கூட போடு. ம் சரி நிவி, நான் மாத்திரையை போட்டுட்டேன், நீயும் போட்டுட்டல, நல்லா கலக்கிடு. ஆ நான் நல்லா கலக்கிட்டேன். அக்கா, இந்த கிளாஸ் மட்டும் மாறக்கூடாது பாத்துக்க, உன் கையிலே பிடிச்சிக்க. அண்ணங்காரனுக்கு நீ வச்சிருக்கிறது, தம்பிக்காரனுக்கு நான் வச்சிருக்கிறது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்களுக்கு பாயாசம் கொடுக்கல, பாய்சனை கொடுக்குறோம். புரியுதாக்கா? இது பாய்சன் இல்ல, வேதி மாத்திரை தான். தலையெழுத்து. ஏன்க்கா இதை மட்டும் அவனுங்க குடிச்சானுங்க கீழே போய் போயே மேல போய் சேர்ந்துருவானுங்கக்கா. கிட்டத்தட்ட இது பாய்சன் தான். நீ வாக்கா. என் ரெண்டு தங்கங்களும் இங்கதான் இருக்கீங்களா? சரிம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க, அந்த பாயாசத்தை கையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து மாப்பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேரும் கொடுங்க. என்ன பாயாசம் தானேம்மா, கொடுத்துருவோம். பாயாசத்தை கொடுத்துட்டா போகுது. என்னக்கா அப்படிதானே? ம் ம் அப்படிதான். நிவி, எந்த ப்ராப்ளமும் வந்துடாதுல்ல அக்கா? Don't worry, நான் இருக்கேன்ல, பாத்துக்கலாம். சரி சரி, நீ பாயாசம் எடு. நீ வச்சிருக்கிறது அண்ணனுக்கு, நான் வச்சிருக்கிறது தம்பிக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்களுக்கு ஆப்பு வச்சிருக்கோம். சீக்கிரம் வாக்கா போவோம். என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறாளுங்க? ஏதாவது பிளான் பண்ணிட்டாளுங்களா? சீச்சி, நம்ம பொண்ணுங்க அப்படி கிடையாதே. ஒருவேளை ஏதாவது பண்ணிருந்தா மாப்பிள்ளைங்களுக்கு ஏதாவது. ஐயோ, இவ இனியா கூட ஓகே, நிவிய நம்புறதுக்கு இல்லையே. சரி, இருந்தாலும் எதுக்கோ மாப்பிள்ளைங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாவே பார்த்துப்போம்.
என்னம்மா எப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துட்டே இருந்தா எப்படி? அங்க மாப்பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, மாப்பிள்ளைங்களை பாருங்க, மாப்பிள்ளைக்கு பாயாசத்தை கொடுங்க. கொடுங்கம்மா. அக்கா கொடுத்துருவோமா? நீ கொடு. இல்ல இல்ல, நீ முதல்ல கொடு. ஐயோ அக்கா, நீ தான் முன்னாடி நிக்கிற, நீ தான் கொடுக்கணும். கொடுக்கா. அப்ப நீ முன்னாடி வா, நான் பின்னாடி போறேன். ஐயோ அக்கா, இப்ப நம்ம அதெல்லாம் மாத்த முடியாது. இங்க பாரு, இங்க எப்படி இருந்தாலும் கொடுக்க போறது கொடுக்க போறது தானே, கொடுத்துருவோம். கொடு. அப்பவா ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம். நீ வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம். அப்பனா சரி வா.
ரொம்ப தாண்டி கட்டி கரும்பு உன்னை சுத்தி வரும் நான் தாண்டி கட்ட எறும்பு.
ச்சே, என்ன பண்றான் இந்த மலர்? அப்பவே வர சொன்ன, டைம் ஆகுது. இப்ப வந்தா தானே அவகிட்ட பேச முடியும். அவளை பேசி இந்த ஆபீஸ்ல இருந்து விரட்டி அடிக்க முடியும். இவ என்ன பண்றானே தெரியல. இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் வரல. ஓ, எனக்கு டென்ஷன் ஆகுதே. மலர் எங்க இருக்க? குயிக்கா வா. ஏன் அந்த யமுனா என்ன என்ன நல்லா பேசிட்டான், நான் அவளை மேடம்னு கூப்பிட வச்சுட்டாளே. அவளு இன்னும் கொஞ்ச நேரம் தாண்டி, இன்னும் கொஞ்ச நேரம் தான். இந்த கொஞ்ச நேரத்துல இந்த ஆபீஸ விட்டே போயிடுவேடி. மலரை வச்சு இந்த யமுனாவை இங்க இருந்து கழுத்தை பிடிச்சு தள்ளனா தள்ளுவேன். மலரை தான் நல்லாவே கொம்பு சீவி விட்டுருக்கோமே. கண்டிப்பா மலர் இன்னைக்கு வந்து என்ன என்ன பண்ண போறான்னு இவ பார்க்க தானே போறா. எதிர்பாராததெல்லாம் இங்க நடக்க போகுது. யமுனா ரொம்ப ஆடுறடி, ஆட ஆடு. எவ்வளவு நேரத்துக்கு ஆட போற? ஆடு. உன் அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அந்த கதை தான் உன் கதை. ஐலோக்கா நல்ல வேலை மலர் வந்துட்டா. மலர் என்ன ராகுல் கூட வந்திருக்கான். மலர் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தான்னு தெரியலையே. இவன் எதனா பிரச்சனை பண்ணுவானா? ஐயோ, நம்ம நினைச்சது இன்னைக்கு நடக்காம போயிடுமோ? சைலு அக்கா, அக்கா. ஆ, மலர் என்ன ராகுல் ஆபீஸ்க்கு வந்திருக்காரு? என்ன என்ன ராகுல் திடீர்னு இந்த பக்கம்?
ஏன் என் அண்ணா ஆஃபீஸ் தானே, நான் வரக்கூடாதா என்ன? இது எங்க ஆஃபீஸ் தானே?
சேச்சே, நான் அப்படி கேட்கல, திடீர்னு வந்திருக்கேன் ராகுல், அதான் என்னன்னு கேட்டேன். மலர் என்ன இதெல்லாம்? அக்கா இல்ல இல்ல, ராகுல் கண்டிப்பா வரணும். நான் ராகுல கூட்டிட்டு வந்ததே ஒரு காரணமா தான். நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நான் ராகுல் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் ராகுலுமே இப்ப கோவமா தான் இருக்கானே, கேட்டு பாருங்க. என்ன எல்லாமே ராகுல் கிட்ட சொல்லிட்டியா? ராகுல்?
ம் ஆமாக்கா, எல்லாம் மலர் சொன்னான். அது வரைக்கும் எனக்கும் புத்தி இல்லை. மலர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே யோசிக்க ஆரம்பிச்சேன். நீங்க சொல்லிதான் அவளே யோசிச்சான்னு என்கிட்ட சொன்னான். கரெக்டு தான்க்கா, நீங்க சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். நீங்க சொன்னதுதான் உண்மை. நான் எப்படி இப்படி ஒரு முட்டாளா இருந்திருக்கேன்னு எனக்கே தெரியல. நேற்று வந்து யமுனாக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாரு. ஆனா நான் அவரோட தம்பி, அவரோட சித்தப்பா பையன். ஆ, இந்த ஆஃபீஸ் எல்லாமே உருவானதுக்கு காரணம் எங்க அப்பாவும் ஒருத்தர் தான். இங்க இருக்க ஆஃபீஸ், லண்டன்ல இருக்க ஆஃபீஸ், இங்க இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இதெல்லாம் உருவாக எங்க அப்பாவும் ஒரு காரணம். ஆனா அது எங்க அண்ணன் ஷாம் மறந்துட்டாரு.
வாவ், நான் நினைச்சதை விட தரமா இருக்கே. நான் கூட ராகுல் ஏதாவது பிரச்சனை பண்ணுவானு நினைச்சேன். பரவாயில்ல, ராகுல் என்னை விட ரொம்ப கோவமா இருக்கானே. இது போதும், இது போதும் ராகுல். நீ இந்த மாதிரியே இரு, இந்த ஃபார்ம்லயே இரு. இதை வச்சு என் ஃபார்மை கிளியர் பண்ணிக்கிறேன். ராகுல், இப்ப நீ என்ன டிசைட் பண்ணிருக்க?
நேற்று வந்த யமுனாக்கு எப்படி போஸ்டிங்னா நான் அவரோட தம்பி. நான் என்ன வெறும் கையை வீசிட்டா நிக்க முடியும்? அப்படியெல்லாம் விட முடியாதுக்கா. எனக்கும் யமுனாக்கு ஈக்குவலா ஒரு போஸ்டிங் வேணும், கொடுத்தே ஆகணும். ஷியாமனா எனக்கு போஸ்டிங் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். இல்லைனா இந்த ராகுலோட இன்னொரு முகத்தை அவர் கண்டிப்பா பாப்பாரு.
ஆமாக்கா, நாங்க இவ்வளவு நாள் முட்டாளா இருந்துட்டோம். இதுக்கு மேலேயும் நாங்க முட்டாளாலாம் இருக்க விரும்பல. எங்களுக்கும் இங்க ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. எங்களுக்கும் அவளுக்கு ஈக்குவலா எதனா போஸ்டிங் கொடுக்கணும். கொடுத்தாதான் ஷியாம் மாமாவை நாங்க சும்மா விடுவோம். இல்லைன்னா ஷியாம் மாமான்னு கூட பார்க்க மாட்டோம். கண்டிப்பா ஆர்கியூ பண்ணுவோம். என்னக்கா, நானும் ராகுலும் கரெக்டா தானே பேசுறோம்? இப்படி பேசினா போதும்ல? இல்ல இன்னும் வேற எதனா பேசணுமாக்கா? மலர், என்ன விட சூப்பராவே பேசுறீங்க ரெண்டு பேருமே. நீங்க இதே ஃபார்ம்ல இருங்க, இதுவே போதும். ஆ, அப்புறம் இன்னொன்னு.
ம் சொல்லுங்க, என்னன்னு?
அது ஒண்ணும் இல்ல ராகுல், இப்போ ஆபீஸ்ல தான் உன்னோட ஷேர் கேக்குறேன், இங்க போஸ்டிங் வேணும்னு கேக்குறேன். உனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும்ல, யமுனாக்கு ஷாமோட அவரோட சொத்துல இருந்து பாதிய யமுனா பேர்ல எழுதிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ம் எனக்கும் தெரியும். அதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன ராகுல், என்ன பண்ணணும்னு கேக்குறேன்? இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆபீஸ்ல எப்படி உனக்கான போஸ்டிங் வேணும்னு நீ உன்னோட ரைட்ஸை விட்டு கொடுக்காம கேக்குறியோ, அதே அளவுக்கு சொத்துல பங்கு வேணுங்கிறதையும் நீ கேட்கலாம். அதுக்கான எல்லா ரைட்ஸும் உனக்கு இருக்கு, தெரியும்ல?
கையிலக்கா, இல்ல நம்ம சொத்து பத்திலாம் பேசணுமா என்ன? ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் கிடைச்சா போதாதா?
என்ன ராகுல் இவ்வளவு அப்பாவியா இருக்கு? என்ன மலர், ராகுல் இவ்வளவு இன்னசென்டா இருக்காரு? இல்ல ஷைலோக்கா, நானுமே அதான் யோசிக்கிறேன். வெறும் போஸ்டிங் மாத்திரம் கேட்டு வாங்கினா போதாதா? இப்பவே சொத்து பத்திலாம் பேசி பிரச்சனை பெருசாக்கணுமா என்ன? இங்க பாரு மலர், உங்களுக்கு ஷாம் பண்றது பெரிய துரோகம். அதனால நீங்க தாராளமா ஷாம் கிட்ட சொத்துக்கானது எல்லாமே கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்கு. நீ என்னடா ப்ராப்ளத்தை நம்ம நம்மளே கிரியேட் பண்றோம்னு நினைக்காத. ப்ராப்ளம் வந்தாதான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். சொன்னா கேளு, சூட்டோட சூடா இந்த சொத்து பத்தியும் கேட்டுடுங்க, அதுதான் நல்லது. அது மட்டும் இல்ல, இப்போ இங்க இருக்க ஆஃபீஸ், அப்புறம் நம்ம அம்பத்தூர் ஆஃபீஸ், குரோம்பேட், நம்ம அண்ணா நகர் கன்ஸ்ட்ரக்ஷன், இது எல்லாமும் ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும்ல எது எது எங்கன்னு? நான் என்ன டீடைல் சொல்றேன். எல்லாத்தையும் கரெக்டா பேசி பிரிச்சு எழுதி வாங்குறதுக்காக வழியை பாருங்க. பேசணும்னு ஆயிட்டீங்க, இதையும் சேர்த்து பேசுறீங்க. என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? என்ன ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா என்ன? அப்பா, நான் தப்பா சொன்ன மாதிரி எனக்கு தெரியலப்பா. உங்க நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். கேட்கறது கேட்காது உங்க இஷ்டம், அதுக்கப்புறம் உங்களோட சாய்ஸ். என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இல்ல இது பெரிய ப்ராப்ளம் ஆச்சே, இதை நம்ம கொண்டு வரணுமான்னு யோசிக்கிறோம்க்கா. மலர், இன்னும் இன்னசென்ட்டாவே இருக்காது மலர். உங்க ரைட்ஸை விட்டு கொடுக்காதீங்க. நேத்து வந்த யமுனா ஒண்ணுமே இல்லாதப்பட்டவ, அவ இன்னைக்கு உங்க ஆபீஸே ஆண்டுட்டு இருக்கா. ஆனா நீங்க இங்க ஒரு மூலையில ஓரமா நின்னுட்டு இருக்கீங்க. பாரு, என் கேபின்ல வந்து ஓரமா நின்னுட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க தான் யமுனா இருக்க இடம் இடத்துல நீங்க இருக்கணும். ஆனா நீங்க ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்கீங்களே, எனக்கு இதை பார்க்க கஷ்டமா இருக்கு. நல்லா கேட்டுக்கோ மலர், இந்த ஆபீஸே ஆகட்டும் கன்ஸ்ட்ரக்ஷனே ஆகட்டும், ராகுலுக்கு ஒரு நல்ல மரியாதை வேணும். அவனுக்கு மரியாதை கிடைச்சாதான் அதே அதே அளவு ரெஸ்பெக்ட் உனக்கும் கிடைக்கும். ஆபீஸ்லயும் கன்ஸ்ட்ரக்ஷன்லயும் உனக்கு ரெஸ்பெக்ட் கிடைச்சா போதுமா? வீட்ல கிடைக்க வேணாம். வீட்ல கிடைக்கணும்னா சொத்தை பிரிச்சு எழுதி வாங்குறது தான் புத்திசாலித்தனம். நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணு. கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கும் ரெஸ்பெக்ட் எப்படி வருதுன்னு பாருங்க.
ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். எனக்கு இங்க மட்டும் மரியாதை கிடைச்சா போதாது, வீட்லயும் கிடைக்கணும்ல. அப்போ நீங்க சொன்ன மாதிரியே நாங்க கேட்டுடுறோம்க்கா, கேட்டுடுவோம். என்ன ராகுல், கரெக்டு தானே?
கோர்ஸ், கண்டிப்பா. ஷைலாக்கா என்ன சொன்னாங்களோ அதை நம்ம கண்டிப்பா கேட்டுடணும் மலர். அக்கா நாங்க கேட்டுருவோம்.
வெரி குட். இதுதான் இதுதான் புத்திசாலித்தனம்னு சொல்றது. நீங்க பாருங்க, இதெல்லாம் கேட்கறது மட்டும் இல்ல, யமுனா இந்த ஆபீஸ்ல இருந்து வெளியில தள்ளுறதுக்கான வழியையும் பாருங்க. மலர், யமுனா இந்த ஆபீஸை விட்டு வெளியில போனாதான் ராகுலுக்கு இங்க நல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ராகுல் அந்த போஸ்டிங்ல உட்கார முடியும். உனக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே புரியுதுக்கா. யமுனா இருக்கிற சீட்ல யமுனாவை தூக்குனாதான் அந்த சீட்ல ராகுல உட்கார வைக்க முடியும். அதுதானே நீங்க சொல்றீங்க? அதுக்கு யமுனா வேணா ஏதாவது ஒரு பிரச்சனைய பண்ணி இந்த ஆபீஸை விட்டு வெளியில அனுப்பணும். I'm right? Exactly, அதேதான். வெரி குட் மலர். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை கற்பூரம் மாதிரி புடிச்சுக்கிட்டேன். இதேதான் மலர், இதை நீ பண்ணேன்னு வச்சுக்கேன், ராகுல் அடுத்த எம்டி எப்படி நல்லா இருக்கும்ல?
ம் ஆமா ஷைலோக்கா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். யமுனாவை தூக்குனாதான் அந்த இடத்துல நான் இருக்க முடியும். நேத்து வந்து யமுனா இந்த ஆபீஸ் ஆளணுமா? எங்க அண்ணனோட சொத்துக்களுக்கு அவ அதிபதியா <laughs> இருக்கக்கூடாது, இருக்கவும் விடக்கூடாது. கரெக்ட் தானே ஷைலோக்கா?
கரெக்ட் ராகுல், நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை நீங்க ரெண்டு பேருமே கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. கரெக்ட். நான் கூட எங்க யமுனா உங்க ஃப்ரெண்டுன்னு அச்சோ அப்படி இப்படின்னு பேசுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் உங்களை பத்தி யோசிச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் கரெக்ட். நீங்க இப்ப எடுத்த டெசிஷன் தான் ரொம்ப கரெக்ட். இந்த டெசிஷன்ல இருந்து மாறிடவே மாறிடாதீங்க. என்ன மலர், ஓகே தானே? இப்ப நம்ம போய் ஷாம பார்க்கலாமா? கண்டிப்பாக்கா, இந்த டெசிஷன்ல இருந்து நாங்க மாறவே மாட்டோம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணிடுவோம்க்கா. அதுல எங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும் கண்டிப்பா. வாங்க ஷாம் அம்மா போய் பார்ப்போம், போலாம்.
ஆமாக்கா, மலர் சொல்றதுதான் கரெக்ட். வாங்க ஷியாமனா போய் பார்ப்போம்.
ஓ, ரெண்டு பேரும் இதே ஃபார்ம்ல இருங்க. ஓகே வாங்க, ஷாம் கேபின்ல தான் யமுனாவும் இருக்கா. நம்ம அங்கேயே போய் பேசிடுவோம். நாளையில இருந்து யமுனா இந்த ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது. உங்க கையில தான் இருக்கு, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்கீங்களா? இங்க பாரு மலர், நான் பக்கத்துல தான் இருக்கேன். நீ எதை நினைச்சும் பயப்படாத. எது வந்தாலும் நானும் பாத்துக்கிறேன். சொல்லி கொடுத்ததை மட்டும் பேசுங்க, புரியுதா? ப்ரோ, அந்த சொத்து விஷயத்தையும் பேச மறந்துடாதீங்க, அதையும் சேர்த்து பேசுங்க. யமுனா கைக்கு எதுவும் போகக்கூடாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யமுனா கைக்கு எதனா போனா உங்களுக்கு மதிப்பு கிடையாது, பாத்துக்கோங்க. ம் கண்டிப்பாக்கா, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே அப்படியே செஞ்சிடறோம். போலாம்க்கா.
ஏ சூப்பர் டி, நீ வந்த நேரம் நம்ம அண்ணா நகர் சைட்டு ஃபினிஷ் ஆகுது.
ஆமா ஷாம், நான் கூட பார்த்தேன் அண்ணா நகர் சைட் ஃபினிஷ் ஆகுது. ஆமா, இன்னையோட அண்ணா நகர் சைட் ஃபினிஷ். எப்போ கிளைண்ட்டுக்கு கீயை ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி இருக்கீங்க?
ம் நீயே ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லு டார்லிங், அன்னைக்கு கொடுத்துருவோம். கிளைண்ட்டுக்கு கீயை ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம்.
ம் அதை நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் அண்ணா நகர் சைட்டை போயிட்டு ஒரு விசிட் பார்த்துட்டு வந்துருவோம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா கிளைண்ட்டுக்கு கீயை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஓகேவா
டார்லிங் சொல்லி நான் ஓகேன்னு சொல்லாம இருப்பேனா? நீ ஆஃபீஸ் வரதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு பயந்துட்டு இருந்தேன். உள்ள கால் வச்சதுல இருந்து பட பட படன்னு எல்லாத்தையும் அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள பண்ணி தர பண்ணி விடுறேன்.
பாஸ்? எல்லாமே உங்க ட்ரெயின் அப் தான் பாஸ். உங்க ட்ரெயின் அப்ல தான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் உங்க ஒய்ஃபா இருந்துகிட்டு நான் இது கூட பண்ணலன்னா எப்படி பாஸ்? அதான் நல்லா இருக்குல்ல டார்லிங் குட்டி?
Super D. சரி, அப்ப நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம், ஸ்ட்ரைட்டாவே அண்ணா நகர் சைட் போயிடுவோம். ஓகேவா?
ம் ஆமா, அப்படி போனா மட்டும் தான் கரெக்டா இருக்கும். நாளைக்கு போய் ஃபுல்லா அங்க செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளைண்ட்டுக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து கீயை ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம். ஓகே?
சரி அம்முக்குட்டி. ஏ, அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம கிளைண்ட் கொடுத்த டேஸை விட பிஃபோராகவே இந்த சைட்டை நம்ம முடிச்சிட்டோம். இதுதான் நமக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டே.
இனி எல்லாமே சக்சஸ் தான். என் ஷாம் கை வச்சா அது சக்சஸ் ஆகாம இருக்குமா என்ன? எல்லாம் சக்சஸ் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் என் அம்முக்குட்டி தான். என் டார்லிங் கூட இருக்கிறதுனால தான் இவ்வளவும். எல்லா சக்சஸ்க்கும் பின்னாடி என் அம்முக்குட்டி இருக்கா. ம்.
Excuse me, may come in Sham? எவா
வேற யாரு, எல்லாம் உன்னோட பேபி தான்.
அதானே சிவ பூஜையில கரடி வரலன்னு தானே ஆச்சரியம். வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கூப்பிடுங்க அந்த கரடிய.
அது சரி சரி இரு, என்ன ப்ராப்ளத்தோட வந்திருக்கான்னு தெரியல, என்னன்னு பாப்போம். ஆ வாஷை. ஏய் டேய் ராகுல், மலர், வாங்க வாங்க. என்ன திடீர்னு ஆஃபீஸ்க்கு வாடா.
ஏன் மலர் வாடி, ராகுலனா வாங்க.
வாடா ராகுல், மாமா மலர், என்ன திடீர்னு ரெண்டு பேரும் ஆஃபீஸ் பக்கம் கூப்பிட்டா கூட வர மாட்டீங்க? டேய் ராகுல், என்ன ஆஃபீஸ்க்கு வாடா வாடான்னு கூப்பிடுவேன் நானு, அப்பெல்லாம் வர மாட்டேன். இப்ப திடீர்னு வந்து நிக்கிறேன். பரவாயில்ல, வந்ததும் ஒரு வகையில நல்லதுதான். சரி வாங்க உட்காருங்க. இல்லைண்ணா இருக்கட்டும்.
என்னண்ணா வாங்க உட்காருங்க. ஏ மலர் சொல்லு ராகுல் அண்ணா கிட்ட, இப்படி நின்னுகிட்டே இருக்க போறீங்க? வாங்க. அதான் அவங்க பேசிக்கிறாங்களே, இடையில நீ எதுக்கு பேசுற? நீ வாயை முடிக்கிட்டு அமைதியா நில்லு, எங்களுக்கு தெரியும்.
மலர்.
சாரி மாமா, நீங்க பேசும்போது அவ குறுக்க பேசினா, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். நீங்க பேசுறீங்கன்னா நீங்க மட்டும் பேசுங்க, இவ எதுக்கு பேசணும்?
மலர், அவளும் நம்ம ஃபேமிலியில ஒரு ஆள் தான் தெரியும்ல. அவளுக்கு பேசுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. என்ன பேசுற நீனு? அண்ணா, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். உங்ககிட்ட சில விஷயங்களை கேட்கணும். என்னடா என்ன விஷயம் சொல்லு. என்னன்னா நீங்க பண்றது எதுவும் சரியில்லை. வர வர நீங்க பண்றது எதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்கவும் இல்லை. ராகுல், இப்போ என்ன உன் ப்ராப்ளம்? அப்படி நான் என்ன உனக்கு பிடிக்காதது பண்ணிட்டேன்?
ராகுல் அண்ணா என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உனக்கு ஒரு வாட்டி சொல்ல புரியாதா? பேசாத தானே சொல்றேன். ஏன் அவங்க ரெண்டு பேர் தானே பேசிட்டு இருக்காங்க, நான் குறுக்க குறுக்க எதனா பேசுறேனா? அமைதியா தானே நிக்கிறேன். அது போல உன்னால நிக்க முடியாது.
மலர், அமைதியா இரு. அவ பேசுறான்னா பேசட்டும். உனக்கும் பேசணும்னு தோணுச்சா நீயும் பேசிக்கோ.
ஓ அப்படிங்களா மாமா? அப்ப நானும் பேசுறேன். நேத்து வந்தவெல்லாம் பேசும்போது நான் ஏன் பேசக்கூடாது? நானும் பேசுறேன். எனக்கும் கேட்க வேண்டியதுக்கு நிறைய இருக்கு.
ஸோ அப்ப ரெண்டு பேருக்கும் கேட்க நிறைய இருக்கு அப்படிதானே? ஒருத்தர் ஒருத்தரா கேட்குறீங்களா இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறீங்களா?
இப்பதான் பத்த ஆரம்பிச்சிருக்கு, இனி தீ கொழுந்து விட்டு எரிய போகுது. அதை பார்க்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. யமுனா, இவ்வளவு ப்ராப்ளத்துக்கும் காரணமே நீ தாண்டி. நீ இன்னைக்குள்ள இங்க இருந்து ஓடிடுவேன், விரட்டிடுவேன். எப்படி எப்படி நான் ஒண்ணு மேடம் கூப்பிடணுமா? ம், நாளைக்கு நீ என்ன கூப்பிடுறதுக்கே இருக்கியான்னு பாருடி.
ம் சொல்லுங்க, எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்குறீங்களா இல்லை தனித்தனியாவே கேட்குறீங்களா? அண்ணா நானே பேசுறேன். ஆ அண்ணா, நீங்க எந்த அர்த்தத்துல யமுனாக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்தீங்க?
எந்த அர்த்தத்துல அவளுக்கு நான் எம்டி போஸ்டிங் கொடுக்கணும்னு நீ நினைக்கிற சொல்லு. நீ என்ன அர்த்தத்துல நினைக்கிறேன்னு சொல்லு. அந்த அர்த்தத்துல நான் கொடுத்துருக்கேனா இல்லையான்னு சொல்றேன். அண்ணா, சும்மா என் மைண்டை டைவர்ட் பண்ணதுக்கு அப்படி இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு தெளிவா சொல்லுங்க. நேத்து வந்த யமுனாவுக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க. நான் இந்த வீட்டு பையன். ஆனா எனக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? எதுவுமே பண்ணது கிடையாது. நான் கூட காலேஜ் முடிச்சிட்டேன்ல. நீங்க நினைச்சிருந்தா அதே எம்டி போஸ்டிங் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஆனா நீங்க எனக்கு கொடுக்கல. நேத்து வந்த யமுனா இவள யாரு? இவன் நம்ம ஃபேமிலியில என்ன வேணும்? இவ யார்? இவ எங்கேயோ தெருவுல போனவளை கூட்டிட்டு வந்து எம்டி போஸ்டிங் கொடுத்து உட்கார வச்சிருக்கீங்க.
ராகுல் அண்ணா, ஆமா, யார் இவ? இவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவளை கூட்டிட்டு வந்து இந்த ஆபீஸ்ல எம்டி போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கீங்க. கேட்க யாரும் இல்லைன்றதுனால நீங்க என்ன வேணா செஞ்சிடலாமா மாமா? மலர், இங்க பாருங்க மாமா, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். நாங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம இவளுக்கு எல்லாமே கிடைக்கணுமா? அதை நாங்க விட்டு கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா என்ன? அப்படியெல்லாம் எங்களால இருக்க முடியாது மாமா. இன்னும் சொல்லணும்னா நீங்க நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் துரோகம் பண்ணிருக்கீங்க மாமா, பெரிய துரோகம் பண்ணிருக்கீங்க.
ஆமாண்ணா, துரோகம் பண்ணிருக்கீங்க. என் முதுகுல குத்திருக்கீங்க. பெரிய துரோகம் பண்ணிருக்கீங்க நான் எங்க ரெண்டு பேருக்கும்.